இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. யுத்தம் முடிந்து பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு வடக்கு மக்களுக்கு வீடற்ற வாழ்க்கைக்கு அரசியல் தீர்வு வழங்கப்பட்ட ஒரு வரலாற்று தருணம். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றவர் ஜனாதிபதி anuraKumaraDissanayake. தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை தேசிய வீடமைப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறு இந்நிகழ்வின் மூலம் அதிகாரப்பூர்வமாக வடக்கில் ஆரம்பிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்து பதினேழு ஆண்டுகளுக்கும் மேலான காலம் கடந்தும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னும் தமக்கென ஒரு வீட்டில் வாழ முடியாமல் இருந்தது இந்நாட்டின் அரசியல் தோல்வியை நினைவூட்டும் சம்பவம். அந்த நீண்டகால அநீதியை திருத்தும் உறுதியான முடிவே இந்த நிகழ்வு. இந்த தேசிய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் முப்பத்தோராயிரத்து இருநூற்று பதினெட்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. அதில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நேரடியாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி anuraKumaraDissanayake, யுத்தம் முடிந்து பல ஆண்டுகள் கடந்தும் இந்த மக்களுக்கு நிரந்தர வீடுகள் கிடைக்காதது ஆழ்ந்த கவலை அளிக்கும் விடயம் என குறிப்பிட்டார். அதே நேரத்தில் வீடற்ற குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட அரச உதவியை பத்து லட்சம் ரூபாவிலிருந்து இருபது லட்சம் ரூபாவாக உயர்த்தியதன் மூலம் தரமான மற்றும் மரியாதைக்குரிய வீடுகளை கட்டுவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் வலியுறுத்தினார். வடக்கில் ஆரம்பிக்கப்பட்ட இம்முயற்சிக்கு இணையாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் இதுவரை நாடு முழுவதும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களும் தயாராகியுள்ளன. கடந்த டிசம்பர் மாத சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்தவர்களுக்கு மற்றும் மீள்குடியேற்றத்திற்கு அபாயகரமான பகுதிகளில் வாழ்ந்தவர்களுக்காக இருபதாயிரத்துக்கும் அதிகமான வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்து ஒன்பது யுத்தத்தால் இடம்பெயர்ந்த வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்காக இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் ஐந்து ஆண்டுகளுக்குள் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே சமயம் மலையக தமிழர் சமூகத்தின் நீண்டகால வீடமைப்பு பிரச்சினை இந்திய அரசின் உதவியுடன் தீர்க்கப்படுகிறது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் பத்து லட்சம் ரூபாய் அரச உதவியுடன் கிராம சேவகர் பிரிவுகளின் கீழ் பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. மேலும் கடந்த அரசாங்கங்களினால் கிடப்பில் போடப்பட்ட பூநகலை, மீரியகலை போன்ற பகுதிகளில் மண் சரிவால் இடம்பெயர்ந்து முகாம்களில் வாழும் மக்களுக்கான வீடமைப்புகளுக்கு தற்போதைய அரசாங்கம் நேரடியாக தலையீடு செய்து தீர்வு வழங்கி வருகிறது. மேலும் மீசாலை நிகழ்வில் இன்று வடக்கு மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் நாட்டில் உருவாக்கியுள்ளது. அந்த நம்பிக்கை எந்த நிலையிலும் சிதைய அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி உறுதியாக தெரிவித்தார். வடக்கு மக்களுக்கு நீண்ட காலமாக மறுக்கப்பட்ட அபிவிருத்தியையும் வாழ்வாதார பாதுகாப்பையும் மீட்டுக் கொடுப்பதே இந்த அரசாங்கத்தின் நோக்கம். அதன் ஒரு பகுதியாக பலாலி விமான நிலையத்தின் புனரமைப்பு மற்றும் காங்கேசன் துறை துறைமுக அபிவிருத்தி பணிகள் விரைவாக ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மேலும் வடக்கோ தெற்கோ கிழக்கோ நாட்டின் எந்த பகுதியில் இருந்தாலும் இனவாதத்திற்கும் பாகுபாடுக்கும் இடமில்லை என வலியுறுத்தினார். சந்தேகம் மற்றும் அவநம்பிக்கையை அகற்றி மக்களின் உள்ளங்களை ஒன்றிணைக்கும் அரசியலே இந்த பயணத்தின் அடிப்படை. முன்னைய அரசாங்கங்கள் தமிழ் மக்களின் போராட்டத்தின் அடிப்படை காரணமான வீடு, நிலம், வாழ்வாதாரம் ஆகியவற்றை தீர்க்க தவறின. ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதிகளால் அல்ல, TangibleJustice எனும் நடைமுறை நீதியால் பதிலளிக்கிறது. வடக்கில் கட்டப்படும் வீடுகள் வெறும் கட்டிடங்கள் அல்ல, அவை நம்பிக்கை, மீள்குடியேற்றம், அவை ஒன்றுபட்ட இலங்கையின் அடித்தளம். இதுவே இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி பதினாறு தினத்தின் சிறப்பம்சம் மற்றும் ஒரு சகாப்தத்தின் தொடக்கம்.
ඕන. අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. අපේ පරම්පරාව ගැටුම් ඇති කරගත්තා. අපේ දරුවන්ගේ පරම්පරාවට ගැටුම් ඇති වෙන රටක්, සමගියෙන් ජීවත් වෙන රටක් අපි හදන්න ඕන.
கொண்டார்கள்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙන්න ඕන.
ஒற்று வேண்டும், சேர வேண்டும்.
මා විශ්වාස කරන මේ අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් නිර්භීත පියවරක් ගත්තා.
அனைவரும்
දැකලා නැති අපිව, අහලා නැති අපිව විශ්වාස කරලා අපිට එකතු වෙලා ඉන්නවා.
பற்றி நம்பி
අපේ ආණ්ඩුව හදාගන්න මැදිහත් වෙලා තිබෙනවා. එහෙනම් අනෙක් පස්සෙන් අපිට තියෙන බැඳීම මොකද්ද? ඔයගොල්ලෝ අපි කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා. මොකද්ද අපිට තියෙන බැඳීම? ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය කිසිසේත්ම පළුදු වෙන්නේ නැතුව තව තවත් විශ්වාසය, ආදරය, ලෙන්ගතුකම වර්ධන වෙන ආණ්ඩුවක්, වර්ධන වෙන නායකයින් තමුන්නාන්සේලා අපිව අත්හැරලා යන්නේ නැහැ වගේම අපිත් තමුන්නාන්සේලා අත්හැරලා යන්නේ නැහැ.
நம்பிக்கை நம்பக்கூடிய.